மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கும் மற்றும் ஜனநாயகத்தை காப்போம் என்ற இந்த கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரத்திலே இந்த ஜனநாயகத்தை காப்போம் என்ற ஒரு கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்த தோழர் கவின்மலர் மற்றும் ஸ்ரீகுமார் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக முக்கியமான ஒரு அரங்கமாகத்தான் நான் இந்த அரங்கத்தை நான் பார்க்கின்றேன். ஆழி செந்தில்நாதன் தோழர் ஆழி செந்தில்நாதன் சொன்னதைப் போல மிக குறுகிய காலகட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட, அதுவும் தேர்தலுக்கு முந்தைய ஒரு 10 நாட்கள் முந்தைய காலகட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு கூட்டமாக இது இருக்கிறது. அப்படி என்றால் இங்கே பேசப்படுகின்ற கருத்துக்கள் எத்தனை பேரை சென்று சேரும் என்ற ஒரு கேள்வியும் நமக்கு எழாமல் இல்லை. ஆனாலும் இதையெல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள இல்லாமல் மிக முக்கியமான இந்த கூட்டத்தை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் சவுதார் குளம் என்பது ஒரு பொது குளம்தான். ஆனால் அந்த குளத்திலே நீர் அருந்துவதற்கு அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் ஏன் போராட்டத்தை நடத்தினார்? வைக்கத்திலே இருக்கக்கூடிய கோவில் பொது கோவில்தான். அந்த கோவிலில் நுழைவதற்கு ஏன் பெரியார் போராட்டத்தை நடத்தினார்? கண்டதேவி ஊரிலே இருக்கக்கூடிய ஸ்வர்ண மூர்த்தீஸ்வரர் கோவிலின் தேர் பொது தேர்தான். ஏன் அந்த வடத்தை தொட்டு இழுப்பதற்கும் இதுவரைக்கும் தலித்துகள் போராடி கொண்டிருக்கிறார்கள்? திருநாள் கொண்டசேரியிலே குஞ்சம்மாள் என்று சொல்லக்கூடிய தலித்தும் செல்லமுத்தும், அவருடைய கணவர் செல்லமுத்தும் இறந்த பொழுது அங்கிருக்கக்கூடிய பாதை பொது பாதை தான். இவர்கள் இருவருடைய பிணங்கள் அந்த வழியிலே செல்ல முடியாமல் போராடி கொண்டிருக்கிறார்கள். பள்ளி வகுப்பறையிலே வைக்கப்பட்ட பானை என்பது பொது பானை தான். அந்த பொது பானையிலிருந்து குவளையில் நீர் எடுத்து அருந்தியதற்காக தனலட்சுமியினுடைய கண்கள் பறி போகின்ற அளவுக்கு அங்கே அடித்தது யார்? அப்ப பொது என்ற சொல் எப்படி இருக்கிறது? பொது என்ற சொல் தலித்துகளை தவிர்த்த எல்லாருக்கும் பொதுவான ஒரு சொல்லாக இருக்கிறது. வெறும் சொல் அளவில் மட்டுமே இருக்கிறதே தவிர அதனுடைய பொருளாகவோ அல்லது ஒரு செயல்பாடாகவோ மாறி இருக்கவில்லை. அதனால்தான் நான் இன்னும் சேரியிலேயே வசித்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய பிணம் சேரி சுடுகாட்டிலே தான் புதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
இந்த பொது என்ற சொல்லை போலவே ஜனநாயகம் என்ற ஒரு சொல்லும் வெறும் சொல் அளவில் மட்டுமே இருக்கிறது. அதற்கான முழு பொருளிலும் அதற்கான முழு செயல்பாட்டிலும் இல்லை. ஜனநாயகம் என்றாலே பொதுவானதுதான். ஆனால் இந்த ஜனநாயகம் யாருக்கான ஜனநாயகமாக இருக்கிறது, எவருக்கான ஜனநாயகமாக இருக்கிறது, ஆளுங்கட்சியினுடைய ஜனநாயகம் எப்படி இருக்கிறது, அடக்கி கொண்டிருக்கிறவர்களுடைய ஜனநாயகம் எப்படி இருக்கிறது, அதிகாரிகளுடைய ஜனநாயகம் எப்படி இருக்கிறது, அந்த அதிகாரத்திற்கு உட்பட்டவர்களுடைய ஜனநாயகம் எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் இரண்டும் இரண்டு வெவ்வேறு திசைகளிலே இருந்து கொண்டிருக்கின்றது. அப்ப அரசினுடைய அதிகாரம் அரசினுடைய ஜனநாயகத்தை கட்டுப்படுத்துவதைப் போலவே ஒடுக்கப்பட்டவர்களுடைய ஜனநாயகமும் வெவ்வேறு விதமாக இருக்கிறது. அப்ப ஆளும் தரப்பினுடைய ஜனநாயகம், பொது மக்களினுடைய ஜனநாயகம் இரண்டிற்கும் இடையே மிகப்பெரிய இடைவெளி. அந்த இடைவெளியிலே இருந்து கொண்டிருப்பவை எல்லாமே சாதி, மதம், வர்க்கம், இனம். அப்ப ஆள்கின்றவர்களுடைய ஜனநாயகம் அப்படி இருக்கிறது. மக்களுடைய ஒடுக்கப்படுகின்ற நம்மை போன்ற மக்களுடைய ஜனநாயகம் இப்படி இருக்கிறது. அப்ப இந்த இரண்டு ஜனநாயகத்திற்கும் இடையிலே இருக்கக்கூடிய இந்த சாதி, வர்க்கம், மொழி, இனம் இவற்றை நீக்கிவிட்டு இந்த இடத்திலே கொண்டு வந்து சமத்துவத்தை நாம் வைக்க வேண்டும், சகோதரத்தை வைக்க வேண்டும், சுதந்திரத்தை நாம் வைக்க வேண்டும். அப்ப இதை வைக்க முடியாமல் இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப சமத்துவம் என்பது எப்படிப்பட்ட சமத்துவமாக இருக்கிறது? அப்ப ஜனநாயகத்தை பாதுகாப்போம், ஜனநாயகத்தை காப்போம் என்று சொன்னால் அது சமத்துவத்தை காப்பதாக அர்த்தம். ஜனநாயகத்தை காப்போம் என்று சொன்னால் அது சகோதரத்தை காக்க வேண்டும் என்று அர்த்தம். ஜனநாயகத்தை நாம் காப்போம் என்று சொன்னால் அது சுதந்திரத்தை காக்க வேண்டும் என்று அர்த்தம். ஆக இந்த மத்திய அரசுகளும் மாநில அரசு, இந்த இரண்டு அரசுகளுக்கு இடையே இந்த சமத்துவம் எப்படி இருக்கிறது, சகோதரத்துவம் எப்படி இருக்கிறது, சுதந்திரம் எப்படி இருக்கின்றது என்று நம்மிடையே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கின்றது. கோகுல்ராஜினுடைய சுதந்திரத்திற்கும் கோகுல்ராஜினுடைய சமத்துவத்திற்கும் கோகுல்ராஜினுடைய ஜனநாயகத்திற்கும் யுவராஜினுடைய ஜனநாயகத்திற்கும் மிகுந்த வேறுபாடு இருக்கின்றது. அப்ப இந்த வேறுபாடுகளை களைந்து எல்லாருக்குமான ஒரு பொது ஜனநாயகமாக நாம் காக்க வேண்டிய ஒரு தருணத்திலே கொண்டு வந்து நாம் இங்கே இருக்கின்றோம். என்னுடைய பள்ளியிலே ஒரு 6 மாதங்களுக்கு முன்பு ஒரு அரசு என்று எழுதப்பட்ட ஒரு வேன் வந்து நின்றது.
அந்த வேனை கூர்ந்து நோக்குகின்ற பொழுது அது வருமான வரித்துறையிலிருந்து வந்த ஒரு வேனாக இருந்தது. நம்முடைய பள்ளிக்கு ஏன் வருமான வரித்துறையிலிருந்து வாகனங்களிலே அதிகாரிகள் வருகிறார்கள் என்று நாங்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த வாகனத்திலிருந்து 2-3 பேர் வேக வேகமாக இறங்கி பள்ளியின் உள்ளே வந்தார்கள். வந்தவுடனே தலைமை ஆசிரியரிடத்தில் ஏதோ பேசினார்கள். வகுப்பறைக்கு சென்றார்கள். நாங்களும் வகுப்பறைக்கு சென்ற பொழுது சப்போர்ட் கிளீன் மணி என்ற ஒரு ஸ்கீமுக்காக மாணவர்களிடத்தில் அவர்கள் பேசுகிறார்கள். என்னுடைய பள்ளி என்பது 100 நாள் வேலை திட்டத்திலே வேலை செய்பவர்களுடைய குழந்தைகள் படிக்கின்ற பள்ளி, தொழிற்சாலைகளிலே கூலி வேலை செய்கின்றவர்களினுடைய குழந்தைகள் படிக்கின்ற பள்ளி, விவசாய கூலி வேலை செய்பவர்களுடைய குழந்தைகள் படிக்கின்ற பள்ளி, உடல் உழைப்பு சார்ந்த வேலைகளை செய்கின்ற அந்த தொழிலாளர்களுடைய குழந்தைகள் படிக்கின்ற ஒரு பள்ளி. அப்படிப்பட்ட ஒரு பள்ளியிலே கிளீன் சேவ் மணி என்பதற்காக ஒரு திட்டத்தை, அதை பற்றி சொல்வதற்காக அவர்கள் எங்களுடைய பள்ளிக்கு வந்தார்கள். அவர்கள் அந்த குழந்தைகளிடத்திலே பேசியது என்னவென்று சொன்னால், கருப்பு மணியை பற்றி, பிளாக் மணியை பற்றி பேசுகிறார்கள். நீங்கள் வீட்டுக்கு சென்றவுடன் உங்களுடைய அப்பா அம்மா அவர்களிடத்திலே சொல்லி வருடந்தோறும் வருமான வரி செலுத்த வேண்டும் என்று நீங்கள் சொல்லுங்கள். கருப்பு மணி ரொம்ப தேச குற்றம், கருப்பு மணியெல்லாம் வச்சிக்க கூடாது என்று அந்த குழந்தைகளிடத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள். குழந்தைகளுக்கு கருப்பு மணி என்றால் என்ன என்று தெரியவில்லை. ஒரு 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 நாடகத்திலே கூட வரும், என்னிடம் பிளாக் மணி இருக்கிறது என்று ஒரு பாட்டி சொல்லுவார்கள். பாட்டி, பிளாக் மணி இருக்கிறவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறாங்க, நீங்கள் என்ன பிளாக் மணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த பாட்டி இடுப்புலேருந்து ஒரு கருப்பு கலர் மணி எடுத்து காட்டும், இதான் பிளாக் மணி என்று. ஒரு நாடகத்திலே வந்த ஒரு சிறு நகைச்சுவை பகுதி. அதே போல் மாணவரிடத்திலே நீங்கள் கருப்பு மணிக்கு எதிராக நீங்கள் கோஷம் போட வேண்டும், கொடி பிடிக்க வேண்டும், உங்கள் குழந்தைகள் உங்கள் பெற்றோர்களிடத்திலே போய் சொல்ல வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. காலை உணவு கூட சாப்பிடாமல் வரக்கூடிய குழந்தைகள் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியிலே கருப்பு பணம் எங்கே இருக்கும் என்ற ஒரு விஷயம், சப்போர்ட் கிளீன் மணி என்ற அந்த திட்டத்தை மத்திய அரசு மூலமாக அதிகாரிகள் வந்து சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு அதானியிடம் சொல்ல வேண்டிய ஒரு ஒன்றுதான் சப்போர்ட் கிளீன் மணி என்று அதானியிடம் பேச வேண்டியதை, நீரவ் மோடியிடம் பேச வேண்டியதை எல்லாம் குழந்தைகளிடத்திலே வந்து பேசிக்கொண்டிருக்கின்ற ஒரு திட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றது. இன்னொரு முறை உங்களுக்கு ஈஷா தெரியும், காடுகளை எல்லாம் வெட்டி எவ்வளோ பெரிய ஆதி யோகியோட சிலை வந்து அங்கே இருக்கிறது. அவங்களுடைய இன்னொரு திட்டம் என்ன அப்படின்னா, காடு அங்கே வெட்டிட்டாங்க, மரம் வளர்க்குறோம் என்று சொல்லி தமிழ்நாடு அரசோட பேசி பள்ளிகளுக்கு வந்து விதைகளை வழங்குகிற ஒரு திட்டம். எவ்வளோ அயோக்கியத்தனமாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் இந்த விஷயங்களெல்லாம் தெரியாது. அப்போ அந்த எந்த பள்ளி இருக்கிறதோ அந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் அவர்கள் இணைந்து ஒவ்வொரு பள்ளிக்கும் 1000 விதைகள் மூலம் 1000 விதை பைகளையும் அவங்க கொடுத்து அந்த மரத்தை வந்து தண்ணி ஊற்றி குழந்தைகள் வளர்க்கணும். குடிக்கிறதுக்கே தண்ணி கிடையாது, சரியா? அப்போ ஒவ்வொரு நாளும் அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்த உடனே ஒரு பையில் அந்த விதையை போட்டு தினமும் வந்து வீட்டிலேருந்து கொண்டு வந்து நீர் ஊற்றி வளர்க்கணும் அப்படின்ட்டு அந்த ஊராட்சி மன்ற அலுவலகத்திலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் அவ்வளவு அதிகாரத்தை செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. குழந்தைகள்கிட்ட நாங்களே அதிகாரத்தை காட்டுவதில்லை. அப்போ எங்கிருந்து இந்த அதிகாரம் இவர்களுக்கு கிடைக்கிறது? இப்படி ஈஷா அதன் மூலமாக பள்ளிகளில் நுழைகின்ற வேலையும் பார்க்கிறார்கள். மூன்றாவதாக பள்ளிகளிலே யோகா வகுப்பு நடத்துகிறார்கள். அந்த யோகா வகுப்பு நடத்துகிறவர் எப்படி வருவார்? முழுக்க முழுக்க காவியாடை அணிந்து ஒரு சாமியார் போலவே தான் இருப்பார். யோகா வகுப்பு நடந்து கொண்டிருக்கும் போது இடையிடையே ஓம் என்ற வார்த்தை முழங்குவார். இப்படி பள்ளிகளிலேயே இந்துத்துவத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற வேலையை அரசாங்கம் மிக திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அரசு அலுவலகங்களிலோ பள்ளிகளிலோ எந்தவித மதத்தையும் குறிக்கின்ற படங்களோ எதுவுமே இருக்கக்கூடாது என்ற ஒரு அரசு ஆணை இருப்பது என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் எல்லா பள்ளிகளிலுமே வந்து எல்லா வகுப்பறையிலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரஸ்வதி லட்சுமி இல்லாத வகுப்பறைகளே இருக்கவே இருக்காது. ஆனால் ஒரு இயேசுவினுடைய ஒரு புகைப்படத்தையோ இல்லை ஒரு அல்லாவினுடைய அங்கே புகைப்படத்தையோ மாத்திரம் எப்படியான ஒரு கலவரம் நடக்கும் அப்படின்றது உங்களுக்கெல்லாம் தெரியாமல் இல்லை. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் தேர்வு சமயத்தில் ஒரு பீடம், ஒரு இந்துத்துவ பீடத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட எழுதுகோள்களை வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு பரிசாக கொடுக்கக்கூடிய சூழலும் இருந்துட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம இதெல்லாம் வந்து கேள்வி வந்து நம்ம கேட்குறதே கிடையாது. அப்போ சின்ன வயதிலிருந்து இந்துத்துவத்தில் ஊறி வளர்க்குற வேலையை சைடு பை சைடு வந்து அரசாங்கம் வந்து செஞ்சிட்டே இருக்குது. இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு வந்து நான் சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ 10ஆம் நம்மளாம் பாடத்திட்டம்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, புது பாடத்திட்டம்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல. ஆனால் அப்படி கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்குது. ஒரு கவிதையில் புறவழிச்சாலை என்ற ஒரு கவிதையிலே வருகிறது. என்னுடைய தொலைவிலிருந்து உயிர் வலிக்க பார்க்கிறேன், என்னுடைய பனை ஓலை வீட்டை குறுக்காக கடக்கிறது ஒரு புறவழிச்சாலை என்ற ஒரு கவிதை வரி. அது நான் எழுதின வரி தான். இந்த கவிதையை வந்து பாடத்திட்டத்தில் வச்சாங்க.
வைத்த பிறகு என்ன ஆச்சுன்னா அந்த கவிதையை வந்து எடுத்தாச்சு. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்ன, இதெல்லாம் உள்ளே நடக்கிற விஷயம் நான் வெளிப்படையாக சொல்கிறேன். என்ன காரணம் அதுக்கு அந்த கவிதையை வந்து பாடத்திட்டத்திலிருந்து எடுத்ததற்கு என்ன காரணம் அவர்கள் தெரிவித்தார்கள் என்று சொன்னால், புறவழிச்சாலை என்று வருகிறது, 8 வழி சாலை வந்து இருக்கு இல்லையா திருவண்ணாமலையில், அப்போ இது போட்டால் தமிழக அரசுக்கு வந்து எதிர்ப்பான ஒரு கவிதையாக இது இருக்கும். அப்படி எதிர்ப்பான ஒரு கவிதையாக இருந்தால் அது வந்து மத்திய அரசுக்கு எதிர்ப்பான ஒரு கவிதையாக மாறும். இது மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம், அதை மாநில அரசு செயல்படுத்துகிறது. அப்போ மாநில அரசு தயாரிக்கின்ற தமிழ்நாடு பாடநூல் நிறுவன திட்டத்தில் இப்படி புறவழிச்சாலை 8 வழிச்சாலை என்று வைக்கின்ற இந்த கவிதையினால் அதற்கு எதிர்ப்பாக இருக்கும் என்று சொல்லி அந்த கவிதையை எடுத்து விட்டார்கள். அப்போ அரசியல் நீக்கம் செய்யப்பட்ட கவிதைகளை மட்டும்தான் வந்து பாடத்திட்டத்தில் போடுறது என்ன ஒன்றா இருக்கும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குல்ல. அதில் வந்து 9ஆம் வகுப்பில் ஒரு கவிதையை வச்சுருக்காங்க. என்னென்னா, ஒரு வயதானவர் வந்து ஒரு பெரிய கூடையில் தக்காளியை வச்சுக்கிட்டு சைக்கிளில் தள்ளிட்டு போகிறாரு. அப்படி தள்ளிட்டு போகும்பொழுது கல் தடுக்கி சைக்கிள் கூடையோட கீழே விழுந்துடுறார். அப்போ அந்த தக்காளியெல்லாம் வந்து கீழே கொட்டி நசுங்கி போயிடுது. காலையில் வந்து போகிறவங்க எல்லாருமே அவசரத்தில் அந்த தக்காளி கூடையையும் உருண்டு இருக்கிற தக்காளியையும் அந்த அந்த மனிதரை, பெரிய மனிதரையும் பார்த்து எதுவுமே சொல்லாமல் கடந்து போயிடுறாங்க. இதுதான் வந்து மனிதநேயம் அக்கறை அப்படின்ற தலைப்பில் ஒரு கவிதையாக வந்திருக்கு. நான் என்கிட்ட ஒரு கேள்வி தான் இருக்குது. மனித நேயன்றது கீழே விழுந்த தக்காளியை வந்து எடுத்து கூடையில் போடாதது தான் மனித நேயன்னு சொல்லி கொடுக்குற கவிதையெல்லாம் எதுக்குன்னு நான் கேட்குறேன். ஒரு திண்டுக்கல்லில் வந்து திண்ணியத்தில் வந்து மலங்களை திணித்தார்கள் இல்லையா வாயில், அதை ஏன் கவிதையாக வைக்க முடியல அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி. வெண்மணியில் வந்து அத்தனை பேரை வந்து ஒரே குடிசையில், ராமையாவினுடைய குடிசையில் வச்சு எரிச்சாங்களா, இதை சொல்கிற கவிதையை ஏன் வைக்க முடியல? அப்போ மனித நேயம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எப்படி குழந்தைகளுக்கு போதிக்கப்படுகிறது என்றால், ஒரு தக்காளி கூடையை தக்காளி கீழே விழுந்த ஒரு பெருவிரை தூக்கி விடுறது, தக்காளி கீழே விழுந்த தக்காளி எடுத்து கூடையை போடுறது என்ற மென்மையான ஒரு போக்கில் தான் வந்து பாடத்திட்டம் அமைந்திருக்கிறதே தவிர, குழந்தைகளை சமத்துவத்தை போதிக்கின்ற, சகோதரத்தை போதிக்கின்ற ஒன்றாக பாடத்திட்டம் இல்லை என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. இது ஒரு விஷயம். அடுத்ததாக தேர்தல் பற்றி நம்ம பேசுகின்ற பொழுது நேரம் கடந்து கொண்டிருக்கின்றது. சில 2 செய்திகளை மட்டுமே நான் உங்களிடத்திலே சொல்லி விடைபெறலாம் என்று இருக்கின்றேன். தேர்தல் தபால் வாக்கு பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தேர்தல் பணிகளிலே இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் செலுத்தக்கூடிய அந்த தபால் ஓட்டு இருக்கு இல்லையா, அந்த தபால் ஓட்டை வந்து இந்த பகுதியில் வந்து ஒரு 100 பேர் வாக்களிக்கிறார்கள், தபால் வாக்கு செலுத்துகிறார்கள் என்று சொன்னால் அந்த 100 வாக்கில் அதற்கான கணக்குகள் எல்லாம் கிடையாது. 10 வாக்கு மட்டும்தான் வந்ததுன்னு சொன்னாலாம் வந்து யாரும் எதுவும் கேட்க போகிறதில்ல.
இதை வந்து நம்ம வந்து கேள்விக்கு உட்படுத்துகிறோமா அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ சமீபத்தில் வந்து ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்குமான தேர்தல் வகுப்புகள் நடந்த பொழுது நிறைய ஊழியர்களை தபால் வாக்கு செலுத்தும்படி அங்கே கட்டாயப்படுத்தியிருக்கிறார்கள். அப்படி செலுத்துகின்ற அந்த வாக்குகள் ஒரு அட்டை பெட்டியில், ஒரு சீல் வைக்கப்பட்ட ஒரு அட்டை பெட்டியில் போட சொல்லியிருக்கிறாங்க சில இடத்துல. சில இடத்துல வந்து கோணிப்பையில் போட சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதில் ஒரு வாக்கு செலுத்துவது என்பது மிகவும் ரகசியமான ஒன்று, நாம் யாருக்கு வாக்கு அளிக்கப் போகிறோம் என்பது. ஆனால் அந்த வாக்குகளை எல்லாம் அட்டை பெட்டியிலோ ஒரு கோணிப்பையிலோ போட சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னா, அந்த வாக்குச்சீட்டுகளை யார் வேண்டுமானாலும் பிரித்து பார்க்கலாம், யாருக்கு யார் வாக்களித்திருக்கிறார்கள், எவ்வளவு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை மிக எளிதாக கண்டு உணரலாம். இன்னொன்று, 100 வாக்குகள் வந்தால் 20 வாக்குகள் தான் வந்தது என்று சொன்னாலும் அங்கே யாரும் எதுவும் கேட்கப் போவது இல்லை. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், சீல் வைப்பது என்று சொல்லுவார்கள். இது உங்களுக்கெல்லாம் இந்த விஷயங்கள் தெரியாது. அந்த அட்டைப்பெட்டியில் சீல் வைக்கிறது அப்படின்றது, சீல் அப்படின்றதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. ஒரு துணியில் சுற்றி அரக்கில் சீல் வைப்பாங்க, ஒரு மெட்டலில் வந்து அந்த இடத்துல போடுவாங்க, அவ்வளோதான் சீல். அந்த சீலை திரும்ப பிரித்து திருப்பி அதே மாதிரி போடுறதெல்லாம் வந்து பெரிய விஷயமே கிடையாது. அப்படி இப்படி செலுத்துகின்ற தபால் ஓட்டுகள் யார் எந்த வேட்பாளர் எவ்வளவு வெற்றி பெறுவாரை நிர்ணயிக்கக்கூடிய அந்த தபால் ஓட்டுகளை பதிவாகாமல் இருப்பதற்கான முயற்சிகளும் எடுக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த விஷயங்களை வந்து நம்ம கேள்வியாக முன் வைக்கணும் பொதுமக்கள்கிட்ட. சமூக வலைத்தளங்களில் இம்மாதிரியான கேள்விகளை வந்து நாம் முன்வைக்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறோம். இந்த மத்திய அரசு, மாநில அரசு இது ரெண்டுமே வந்து ஒன்றுக்கொன்று இணையாக ஒத்து இசைவாக இருக்கிற ஒரு சூழலை தான் நம்ம பார்க்குறோம். இந்துத்துவ கருத்தியல்கள், நீங்கள் வந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் அதிகமாக நடந்துட்டுருக்கு, குழந்தைகள் மீதான வன்முறைகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது, தலித்துகள் மீதான வன்முறைகள் வந்து அதிகமாக நடந்துட்டுருக்கு, நீட், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த காலகட்டத்தில் நாம் வந்து ஒரு முடிவு எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில், இதுக்கு முன்னாடி இப்படியான ஒரு அரங்க கூட்டத்தை ஏற்பாடு செய்து ஜனநாயகத்தை காப்போம் அப்படின்ற பொருளில் வந்து நம்ம தேர்தலை பற்றியெல்லாம் அப்படியான ஒரு விவாத பொருளாக மாற்றியதே கிடையாது. ஆனால் அப்படியெல்லாம் பேசுவதற்கான ஒரு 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 நெருக்கடியை நமக்கு இந்த அரசாங்கம் வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த தேர்தலை என்னை பொறுத்தவரையில் அதுதான் சமத்துவம் என்பது மிக முக்கியமான ஒரு கருத்தியலாக நான் இங்கே முன்வைக்கின்றேன். அந்த சமத்துவத்தை எந்த ஆட்சி நமக்கு தருகிறதோ, சகோதரத்தை எந்த ஆட்சி நமக்கு தருகிறதோ, ஒரு சுதந்திரத்தை எந்த ஆட்சி தருகிறதோ அந்த ஆட்சியை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். கடைசியாக என்னுடைய ஒரு கவிதையிலிருந்து வாசித்து நான் விடைபெறலாம் என்று நான் நினைக்கின்றேன். கொஞ்சம் மூத்திரம் பெய்து கொள்கிறேன். இனி நான் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டேன். நீட்டுக்காக போராட மாட்டேன். பசுவை கொல்ல மாட்டேன். குசுவையும் விடமாட்டேன். ஸ்டெர்லைட்டுக்காக குண்டடிப்பட்டு சாக மாட்டேன். பெட்ரோல் விலை ஏறினால் நியூட்ரினோ சோதனை செய்தால் மூச்சு காட்ட மாட்டேன். 100 வழி சாலை போட்டால் நடைப்பயணம் செல்ல மாட்டேன். மீத்தேன் எடுத்தால் சத்தம் போட மாட்டேன். கோடி கோடியாய் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தால் ஒன்றும் சொல்ல மாட்டேன். லெகிங்ஸ் போட மாட்டேன். மொட்டை அடித்து கொள்ள மாட்டேன். மலம் அள்ளும் தொழிலை ஒழிக்கச் சொல்லி கேட்க மாட்டேன். காவிரியில் தண்ணீர் விடாவிட்டால் வழக்கு தொடுக்க மாட்டேன். சொந்தக்காரர்களுக்கே ஒப்பந்தம் கொடுத்தால் வாய் திறந்து கேட்க மாட்டேன். விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டால் யாரையும் பொறுப்பேற்க சொல்ல மாட்டேன். காதலர் தினம் கொண்டாட மாட்டேன். மீனவர்கள் கைது செய்யப்பட்டால் உரிமைக்காக கொடி பிடிக்க மாட்டேன். ஓக்கி புயலில் ஒருத்தரும் வரலே என்றால் ஆவணப்படம் எடுக்க மாட்டேன். ஈழத்திற்காக ஐநாவில் பேச மாட்டேன். வெள்ள நிவாரணத்திற்கு நிதி திரட்ட மாட்டேன். ரத ஊர்வலத்திற்கு குறுக்கே வரமாட்டேன். அணு உலைக்கு எதிராக கடலில் இறங்கி போராட மாட்டேன். பொட்டு வைக்காமல் இருக்க மாட்டேன். வங்கிகளில் கல்வி கடன் கேட்க மாட்டேன். சங்கிகள் என்று சொல்ல மாட்டேன். காவி நிறம் பிடிக்காது என தவிர்க்க மாட்டேன். மாலை 8 மணிக்கு மேல் எங்கும் செல்ல மாட்டேன். பண மதிப்பிழப்பு செய்தாலும் பண்பற்றவர்கள் என கூற மாட்டேன். மருத்துவமனைகளில் குழந்தைகள் இறந்தாலும் சொந்த செலவில் சிலிண்டர் வாங்க மாட்டேன். கெயில் கொண்டு வந்தால் மயிரே என்று கத்த மாட்டேன். சமூக விரோதிகள் என்றால் சூடு சுரணை பார்க்க மாட்டேன். வெளிநாட்டுக்கு தப்பியோடியவர்களை திரும்ப கொண்டு வர சொல்லி கேட்க மாட்டேன். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக்க கேட்க மாட்டேன். தீட்டு காலத்தில் கோவிலுக்கு போக மாட்டேன். இந்தி திணிப்பு செய்தால் மொழி போராட்டம் நடத்த மாட்டேன். புருஷன் செத்தால் இன்னொரு மணம் செய்து கொள்ள மாட்டேன். ஊருக்குள் வரவிடுங்கள் என்று கேட்க மாட்டேன். சமத்துவ சுடுகாடு ஒருபோதும் கோர மாட்டேன். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையோடு நடக்க மாட்டேன். வன்புணர்வு செய்தாலும் எதிர்ப்பு காட்ட மாட்டேன்.
சேரி நக்சலாக இருக்க மாட்டேன். தாமரை தவிர வேறு பூவை சூட மாட்டேன். சமூக நீதி பற்றி கவிதை எழுத மாட்டேன். அம்பேத்கரையும் பேச மாட்டேன். இந்தி எழுத்துக்களை தார்பூசி அழிக்க மாட்டேன். கொடி பிடித்து கோஷம் போட மாட்டேன். செத்தாலும் பௌத்தராக சாக மாட்டேன். கொஞ்சம் பொறுங்கள், அவசரமாய் வருகிறது. உங்கள் ஜனநாயகத்தின் மீது கொஞ்சம் மூத்திரம் பெய்து கொள்கிறேன்.